ஹலோ, உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் என்ன சொல்ல வராங்க, இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பர்சன், ரொம்ப க்ளோஸான பர்சன் இறந்துருந்தாங்கன்னா அவங்க உங்ககிட்ட என்ன கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறாங்க, ஏதாவது சொல்ல நினைக்கிறாங்களான்றதை பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கான ரீடிங். சரியா? நீங்கள் யார்கிட்டயாவது அவங்கக்கிட்ட பேசி அவங்கள பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள மனசில் நினச்சிக்கோங்க. அவங்க சொல்ல நினைக்கிறது மேபி இந்த கார்ட்ஸில் அவங்களுக்கு சொல்லலாம். ஓகே, ரீடிங் யாருக்கு ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே நான் சொல்கிறது தான். ஓகே, பைல் 1 பைல் 2 மாதிரி பண்ண சொல்கிறாங்க. உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ், உங்கள் ஏஞ்சல்ஸ், உங்கள் கார்டியன் ஏஞ்சல்ஸ், ஹோலி ஸ்பிரிட்ஸ், உங்கள் க்ளோஸ் ஆனவங்க இவங்க பேசணும்னு நினச்சிங்கன்னா பைல் 1 செலக்ட் பண்ணுங்கள். இல்லை நார்மலாக உங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு தேவைப்படுது. மேபி காட், காடஸ் இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு டேட்டி அவங்களுடைய ஏதாவது ஒரு அவங்க மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பைல் 2 செலக்ட் பண்ணுங்கள். சரியா? ஓகே, உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் பேச வந்திருக்காங்க. ஸ்பிரிட் கைட்ஸ் அண்ட் உங்களுடைய லவ்ட் ஒன்ஸ், யாருன்னா உங்கள் mother, father, husband or wife அந்த மாதிரி இறந்துருந்தாங்கன்னா அவங்க உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறதும் அந்த வந்திருக்காங்க. சரியா? கம்யூனிகேட் பண்ண ரெடியாக இருக்காங்க. அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்கிறாங்க?
நீங்கள் ரொம்பவே ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. அவங்க வந்து உங்களை வந்துட்டு ஒரு பெட் அந்த மாதிரியான ஒரு உருவத்தில் உங்களை பாதுகாத்துட்ருக்காங்க. மேபி நீங்கள் வீட்டில் பெட் வளர்க்குறவங்களா இருக்கலாம். கேட், டாக் இல்லை குருவி அந்த மாதிரி ஏதோ ஒரு வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த உருவத்தில் உங்களை பாதுகாத்துட்ருக்குறாங்க. எந்த ஒரு கெட்ட எண்ணம் இருக்கிற பர்சனோ எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் உங்களை நெருங்காது. இப்போதைக்கு உங்களை வந்து ஃபேமிலியில் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு உங்களுக்கு ஃபேமிலியில். நீங்கள் அந்த டைமில் அவங்கள ரொம்பவே நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, யோசிக்கிறீங்க. ஒரு அன்புக்காக ஏங்குற பர்சனாக இருக்கிறீங்க நீங்கள். நீங்கள் எல்லா விதத்துலேயும் நீங்கள் ரொம்பவே ஒரு அனுபவம் உள்ள ஒரு ரொம்பவே ஒரு இன்டெலிஜென்ட்டான பர்சன் நீங்கள். உங்களுக்கு எல்லா வகையிலும் அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்க எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, பண விதத்தில் ஒரு தைரியம், அவங்க இருக்கும்போது உங்களுக்கு ஒரு தைரியம் இருந்தது. இப்போ நீங்கள் அதை மிஸ் பண்ணுறீங்க. அந்த மாதிரி யாரும் உங்களுக்கு இந்த லைஃப்பில் வந்துட்டு உங்களுக்கு கிடைப்பாங்களா இல்லை இருக்காங்களா இல்லையான்றது நீங்கள் ரொம்ப இதுவாக பண்ணிகிட்ருக்கீங்க. சில பேர் உங்களுக்கு கிட்ஸ் இருக்கலாம், 1 or 2 kids இருக்கலாம் உங்களுக்கு. ஹஸ்பண்டை இழந்தவங்களா இருக்கலாம், இல்லை ஒய்ஃபை இழந்தவங்களா இருக்கலாம், கிட்ஸ் இருக்கலாம், சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கலாம். கண்டிப்பாக அவங்க வந்துட்டு எங்கே இருந்தாலும் உங்களை வந்து ரொம்பவே அவங்க வந்து அந்த லவ் குறையில. உங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ், உங்களுடைய ஹோலி ஸ்பிரிட், ஸ்பிரிட் கைட்ஸ் அவங்க கூட என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க எல்லா விதத்துலேயும். மேபி வாட்டர் சைன்ஸாக இருக்கலாம், எர்த் சைனாக இருக்கலாம் பார்க்குறவங்க நீங்கள், இல்லை அவங்களா இருக்கலாம். எல்லா விதத்துலேயும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சன்ஃப்ளவர்ன்றது நீங்கள் அடிக்கடி பார்க்குறதா இருக்கலாம், இல்லை சன்ஃப்ளவர் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளவராக இருக்கலாம், லியோவாக இருக்கலாம், ஏரிஸ். ஓகே, வேறு என்ன சொல்ல நினைக்கிறாங்க? உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் Guidance என்ன? உங்களோட ஸ்பிரிச்சுவல் Guidance என்ன? அவங்க உங்ககிட்ட என்ன விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க? இப்போ நீங்கள் ரொம்பவே வந்து ஒரு சப்போர்ட் இல்லாமல் ஒரு அன்பு பாசத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறீங்க. எந்த வித கண்டிப்பாக உங்களுக்கான சப்போர்ட் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்துட்டு உங்களுக்காக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கிற அந்த விஷயங்கள் நிறைய ஏமாற்றம் அடைஞ்சிருக்கீங்க. நிறைய விஷயங்களில் இந்த அன்பு பாசத்தை காட்டியே நிறைய பேர் ஏமாற்றிருக்கலாம். நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்த பொண்ணோ பொருளோ நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்து எடுத்திருக்கலாம். ரொம்பவே ஹார்ட் பிரேக் ஆகிட்டு இருக்கீங்க நீங்கள் இந்த நாளையே. நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒருத்தங்களை நம்பி நீங்கள் எந்த விஷயம் செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் மனம் உடஞ்சி போயிருக்கிறீங்க. ஆனால் அவங்க உங்களை எல்லா விதத்திலும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு கார்டு. லைஃப்பில் நிறைய போராடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த அன்பு பாசம் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, ஒரு நல்ல சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்களோ, கண்டிப்பாக உங்களை தேடி வந்துட்டுருக்கு. சீக்கிரமே நீங்கள் உங்களுக்கான சப்போர்ட் வந்துட்டுருக்கு. தைரியத்தை விடாதீங்க. எப்போவுமே சிரிச்சுட்டு நீங்கள் என்ன மாதிரியான பர்சனோ நீங்கள் அதே மாதிரி இருங்க. யாருக்காகவும் மாற வேண்டாம்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. நடந்ததையே யோசிச்சுட்டு இல்லாமல் சில ஏமாற்றங்கள், சில பேரோட சூழ்ச்சினால நிறைய விஷயங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. அதே யோசிச்சுட்டு இல்லாமல் சில விஷயங்களை இழந்தாலும் அந்த ஹாப்பினஸ்ன்றது உங்களுக்குள்ளே இருக்கிறது, அந்த சந்தோஷம்ன்றது அதை என்றைக்குமே இழக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அதை யாராலும் எடுக்கவும் முடியாது. உங்களுடைய நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, எதையுமே கான்ஃபிடென்ட்டான அந்த உங்களுடைய ஒரு ஸ்ட்ராங் மைண்டு, இதெல்லாம் தான் அவங்கள வந்து வழி நடத்தி கூட்டிகிட்டு போக போகுது. எல்லாம் தான் உங்களை வழி நடத்தி இந்த ஒரு நல்ல லைஃப்க்கு நீங்கள் போக போகிறீங்க. அதனால் எப்போவுமே இதே மாதிரி கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அவங்க ஞாபகம் வரும்போது எதையும் யோசித்து அழாதீங்க. இன்கேஸ் நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய ஹோலி ஸ்பிரிட்ஸ்கிட்டயோ உங்களை கார்டியன் ஏஞ்சல்ஸ் அவங்கக்கிட்டேயோ நீங்கள் வந்துட்டு பேசும்போது இதை பற்றி நீங்கள் ரொம்ப வந்துட்டு ஒரு ரொம்பவே ஒரு கவலைப்பட்டு நீங்கள் ரொம்ப ஒரு ஹார்ட் பிரேக்கான அந்த டைம்லலாம் நீங்கள் யோசித்து நீங்கள் அழுதுருக்கீங்க. இப்போதைக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் சேஞ்ச் ஆக போகுது. உங்களுக்கு ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. எந்த விதத்துலையும் யாரும் உங்களை ஹார்ம் பண்ண முடியாது, ஹர்ட் பண்ணவும் முடியாது. தைரியமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கான ஒரு நல்ல லைஃப், நல்ல சப்போர்ட் கண்டிப்பாக வந்துட்டுருக்கு. ஓகேவா? இப்போது நீங்கள் நம்பர் 2 உங்களுடைய டைட்டி காட் காடஸ், நீங்கள் கும்பிடுற கடவுள் யாருன்னா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எதனா ஒரு பதில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை அவங்க உங்ககிட்ட எதனா சொல்ல நினைக்கிறாங்கன்னா யார் வராங்க, என்ன சொல்ல போகிறாங்கன்றது பார்ப்போம். சரியா? ஓகே, நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்க, நீங்கள் ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான பர்சனாக இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. ஃபினான்ஷியலி நிறைய விஷயங்கள் இப்போதைக்கு சில நேரத்தில் நீங்கள் கவலைப்படுறீங்க. ஃபினான்ஷியல் ரீதியில் சில விஷயங்களை இருக்கிறத காப்பாற்றிக்கணும், இதையும் போக விட்டுட்டோம்னா அப்புறம் லைஃப்பில் என்ன பண்ண போகிறோன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏதோ யாருக்கோ இருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்பவே பவர்ஃபுல் மைண்ட், பவர்ஃபுல் பர்சன். ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ரொம்பவே ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கீங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ரொம்ப டீப்பாக இருக்கிறீங்க. ஒரு ஃபீமேல், ஒரு ஃபெமினியன் எனர்ஜி தான் இருக்கீங்க. ஒரு ஃபீமேல் எனர்ஜி தான் இங்கே இருக்காங்க. காடஸ், நீங்கள் எந்த காடஸ் நீங்கள் கும்பிடுறீங்களோ, மேல் ஆர் ஃபீமேல் பார்க்குறவங்க என்ன காடஸ் கும்பிடுறீங்களோ அவங்க உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங் மைண்ட் பர்சன். ஃபினான்ஷியல் ரீதியில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் டவுன் ஆனாலும் சில விஷயங்கள் நீங்கள் ஃபினான்ஷியலி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கிற சில விஷயங்கள் வந்துட்டு சீக்கிரமே சரியாகும். இன்னும் ஒரு கார்டு எடுக்க சொல்கிறாங்க, இதில் பார்ப்போம். எஸ், சீக்கிரமே சரியாகும். சீக்கிரமே ஃபினான்ஷியலி நீங்கள் ரொம்பவே ஒரு சக்ஸஸ் கிடைக்க போகுது. நல்ல ஒரு சக்ஸஸ், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போதைக்கு இருக்கிறதே காப்பாற்றிக்கலாம், இதுக்கு மேலே நம்ம இன்வெஸ்ட் பண்ணி எதையும் இழக்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க. Spiritual advice. Okay, அதை பற்றி தான் நீங்கள் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய சக்ஸஸ் ஃபினான்ஷியலி உங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனை, ஒர்க் பிளேஸில் இருக்கலாம், கரியர் பிளேஸில் இருக்கலாம், ஏதோ ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த இது சீக்கிரமே விலகும். ஃபினான்ஷியலி கவலைப்படுற அந்த விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கொடுக்க போகுது லைஃப்பில். ரொம்பவே ஒரு பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு. ஃபினான்ஷியலி நீங்கள் ரொம்ப டவுன்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு நீங்கள் ஓரளவுக்கு ஃபினான்ஷியலி நல்லா தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் இருக்கிற ஃபினான்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் இதுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸில் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த விஷயத்துக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நீங்கள் யோசிக்கிறீங்க, அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த விஷயம் நம்ம பண்ணலாமா வேண்டாமா, இருக்கிறதையும் இழந்துட்டு அதுக்கப்புறம் பழையபடி நம்ம எதுவுமே இல்லாமல் ஆகக்கூடாதுன்ற மாதிரி யோசிக்கிங்க. அதிகமாக ஃபினான்ஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச அந்த பிஸ்னஸ்லேயோ இல்லை நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் இருக்குது. ரொம்ப ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. இது ஒரு ஃபீமேல் எனர்ஜி தான் இருக்குது. காட் காடஸ், நீங்கள் யாரை நீங்கள் அதிகமாக நீங்கள் வழிபடுறீங்களோ அவங்க தான் அவங்கள வழிகாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சரியா? இதுதான் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களோட கார்ட்ஸோட எனர்ஜி. ஓகே, யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சா இல்லையான்றதை பற்றி சொல்லுங்கள். ரெசனேட் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ரீடிங்ஸ் ரெசனேட் ஆகாமல் எந்த ரீடிங்ஸுமே உங்களுக்கானதுன்னு சொல்லி நீங்களே முடிவெடுத்துக்காதீங்க. ஓகேவா? எப்போவுமே சொல்கிறது தான். எப்போவுமே ரீடிங் பார்க்குறதுக்கு முன்ன ஒரு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ரீடிங்கை பார்க்க ஆரம்பிங்க. எதனா ஒன்று ரெண்டு மெசேஜ் உங்களுக்கான மெசேஜாக இருக்கும். நிறைய சில பேர் வந்துட்டு சில காட் அவங்க நம்ம காடஸ் அவங்களுடைய மெசேஜஸ்லாம் நீங்கள் கேட்குறீங்க. நான் சட்டுன்னு எந்த மெசேஜுமே நான் பண்ண மாட்டேன் காட் காடஸ். சில நிறைய நேற்று பண்ண ரீடிங் கூட கருப்புசாமி மெசேஜ் கூட நான் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுட்டு தான் இருந்தேன். ஏன்னா நான் வந்துட்டு அவங்கக்கிட்டேருந்து நான் உத்தரவு வாங்கணும் ஃபர்ஸ்ட். அவங்க அனுமதிச்சா மட்டும்தான் அவங்க எனக்கு சேனல் பண்ணுற அந்த மெசேஜஸை நான் அவங்களுக்கு கன்வே பண்ண முடியும். நான் சட்டுன்ட்டு நீங்கள் சொன்னோடனே நான் கார்டு எடுத்து வச்சுட்டு நான் மா Kali messages, Karuppusamy messages, Holy Spirits message நான் பண்ண முடியாது. நான் ஃபர்ஸ்ட் அவங்கக்கிட்ட அனுமதி கேட்பேன். அவங்க அனுமதிச்சா மட்டும்தான் நான் பண்ணுறது. அதனால தான் கருப்புசாமி ரீடிங்ஸ் தள்ளி போயிட்டே இருந்தது. இதுக்கு முன்னையும் யாரும் சில பேர் கேட்டு இருந்தீங்க கன்னியம்மன் அவங்களுடைய ரீடிங்ஸ் கண்டிப்பாக பண்ணுறேன். அதுவும் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு கிடச்சதுன்னா நான் கண்டிப்பாக அவங்க அந்த ரீடிங்கும் நான் அப்லோட் பண்ணுறேன். சரியா? Thank you. God bless.